முழங்கால் வலினா வயதானாதான் வரும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம முழங்காலை சுத்தி இருக்க மசில் வீக்னஸ் ஸ்டார்ட் ஆன உடனே வலி வரும். அது எப்பப்பெல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடக்கும் போதோ, படி ஏறும் போது, இல்லாட்டா தரையில ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு இருக்கும் போது, இல்லைன்னா நம்ம இந்த இந்தியன் டாய்லெட்டில் உட்காரும் போது ஸ்குவாட்டிங் பொசிஷன், இந்த மாதிரி பொசிஷனில் உட்கார்ந்து வலி வருதுன்னா நம்ம முழங்காலை சுற்றி இருக்க மசில் வந்து வீக்னஸ் ஸ்டார்ட் ஆயிட்டுன்னு அர்த்தம். சரி, இதுக்கு வேற என்ன காரணங்கள், மேஜர் காரணங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முழங்காலை சுற்றி இருக்க மசில் வந்து வீக்னஸ் ஒன்று. ரெண்டாவது எடுத்துட்டீங்கன்னா நம்ம முழங்காலுக்குள்ள இருக்கிற ஜவ் வந்து தின்னாயிருங்க. மூணாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓவர் வெயிட், சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா நம்மளோட முழங்கால வந்து ஓவர் வெயிட். இந்த மூணு தான் மெயின் காரணம். வலி வந்துருச்சு. இதுக்கு என்னென்ன பயிற்சிகள் பண்ணலாம்னு பார்த்தா நாலே நாலு பயிற்சிகள் பண்ணலாம். அந்த நாலு பயிற்சிகள்னு சொல்லி தரேன். நம்ம இந்த முழங்கால சுத்தி இருக்கிற மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ண போறோம் ஒன்று, சரிங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இந்த முட்டிக்கு கீழே, சரிங்களா? இதே மாதிரி டவல் எடுத்தா இதே மாதிரி ரோல் ஃபோம் எடுத்து வச்சுக்கிட்டு முட்டியை அழுத்தும் போது குதிங்கால் மேலே தூக்கும். இந்த பொசிஷன்ல ஒரு பத்து கவுண்ட் பண்ணிட்டு விட்டுருங்க. இது பத்து முறை செய்யணும். ரெண்டாவது பொசிஷன் பார்த்தீங்கன்னா அதே பொசிஷன்ல காலை ஸ்ட்ரைட்டா என்ன செய்யணும் அப்படின்னா மேலே ஸ்ட்ரைட்டா மேலே தூக்குறோம், ஒரு பத்து வந்து கவுண்ட் பண்றோம், கீழே வைக்கிறோம். இது ஒரு பத்து முறை. மூணாவது எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சிங், சரிங்களா? இதே மாதிரி டவல் இல்லாட்டா அதுக்குன்னு ஒரு பெல்ட் இருக்கு. அந்த பெல்ட்டை வச்சு இதே மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணணும். இருபது கவுண்ட் பண்ணுங்க, சரிங்களா? விட்டுடலாம். இதை மூணு முறை நம்ம திரும்ப செய்யணும். அப்புறம் நம்ம உட்கார்ந்து எந்திக்கிறது, சேர்ல இருந்து சிட்டப்ஸ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி உட்கார்ந்து எந்திக்க மாதிரி விண்டோ பிடிச்சி உட்கார்ந்து எந்திக்கலாம், சரிங்களா? இந்த நாலு பயிற்சி மட்டும் பண்ணா போதும். என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டீப் ஸ்குவாட்ஸ் வந்து பண்ணக்கூடாது, தரையில ரொம்ப நேரம் உட்காரக்கூடாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அன்ஈவன் சர்ஃபேஸ்ன்னு சொல்றாங்களா, அதுல வந்து குண்டும் குழியுமான தரையை வந்து நம்ம வந்து நடக்கக்கூடாது. படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா வேகமாக அதே மாதிரி நம்ம ஏறக்கூடாது. இந்த நாலும் நம்ம வந்து முக்கியமா பண்ணக்கூடாத விஷயங்கள். வெயிட் வந்து ஒன் கேஜ் உங்களுக்கு வந்து அதிகமாகுது அப்படின்னா உங்களோட நீ ஜாயின் வந்து நாலு கிலோ வந்து அதிகமாக ப்ரெஷர் ஆகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? அப்போ அந்த நீ ஜாயின்ல பார்த்தீங்கன்னா ஓவரா ஸ்ட்ரெஸ் நடக்கும்னு சொல்ல வரேன். இப்போ வெயிட் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கணும். வெயிட் அதிகமாக இருந்தால் அதனால கூட நமக்கு வந்து மூட்டு வலி வரலாம், சரிங்களா? சரி, உங்களுக்கு நீ பெயின் இருந்தால் கமெண்ட்ல நீன்னு டைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் doctor Annavimuthu physiotherapist, A P A physio healthcare. நன்றி.